மனைவி சமைக்கலை அப்படிங்கிறது வந்து குரூயல்ட்டியில் வருமா? சாதாரணமாக குரூயல்ட்டி வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து மென்டல் குரூயல்ட்டி, இன்னொன்று வந்து ஃபிசிக்கல் குரூயல்ட்டி. ஃபிசிக்கல் குரூயல்ட்டி வந்து வெளியில் தெரியும், அடித்து உதச்சி தழும்புகள், வீர தழும்புகள்லாம் இருக்கும். அது வந்து ஃபிசிக்கல் குரூயல்ட்டி. மென்டல் குரூயல்ட்டிங்கிறது மனைவியை வந்து மனதளவில் டார்ச்சர் பண்ணுறது, சொன்னதே சொல்கிறது, இல்லை தேவையில்லாமல் மனைவியை குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருக்கிறது, மனைவியை திட்டிகிட்டே இருக்கிறது, உனக்கு என்ன தெரியும்னு சொல்கிறது, இது எல்லாமே வந்து மென்டல் குரூயல்ட்டியின் கீழே தான் வரும். ஆனால் சமைக்கலை, என் மனைவி சமைக்கலை அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக குரூயல்ட்டியின் கீழே வராது. ஆனால் இதே மனைவி கண்டினியூஸாக பர்பஸாக குக்கிங் பண்ண மாட்டேன், அதை வந்து டெலிபரேட்டாக அவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, அது வந்து அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டாகவே இருந்தது, குக் பண்ணவே முடியாதுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நீதிமன்றம் வந்து குரூயல்ட்டியாக தான் கன்சிடர் பண்ணும். அந்த மாதிரி சமைக்க மாட்டேன்னு சொல்கிறத வந்து ஹஸ்பண்டை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு அது ஒரு டூலாக மனைவி உபயோகப்படுத்தினாங்கன்னா அதையும் குரூயல்ட்டியாக தான் கன்சிடர் பண்ணும். அதே மாதிரி அந்த மனைவி வந்து நானும் சமைக்க மாட்டேன், வேறு யாரும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து சமைக்கக்கூடாது, ஏன்னா சமையலுக்கு ஒரு ஆளை என்கேஜ் பண்ணி அவங்கள சமைக்க வைக்கலான்னு கணவன் நினைக்கும் பொழுது அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மனைவி தடுத்தாங்கன்னா அது கண்டிப்பாக குரூயல்ட்டி தான். இதுவே ஒரு தொடர்ந்து அவங்க வந்து நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்து, அதை ஹஸ்பண்டை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்து, இதே மாதிரி சமைக்காமல், சமைக்கிறதுக்கு மற்றவங்களையும் அலோவ் பண்ணாமல் அந்த மாதிரி அவங்க கண்டினியூஸாக டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து குரூயல்ட்டியாக தான் நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கும். Wife வந்து அக்கேஷனலாக குக் பண்ணலைன்னா அதை வந்து கண்டிப்பாக நீதிமன்றம் குரூயல்ட்டியாக எடுத்துக்காது. ஒய்ஃப் வேலை செய்கிறாங்க, அதே சமயம் அவங்களால சமைக்க முடியலங்கிறதுனால ஒரு குக்கை அரேஞ்ச் பண்ணி அவங்க வந்து வீட்டில் சமைக்கிறாங்க அப்படின்னா அதையும் வந்து நீதிமன்றம் குரூயல்ட்டியாக எடுத்துக்காது. ஏன் நீ சமைக்கலைன்னு மனைவியை கேட்காது. ஒய்ஃப் வந்து கண்டினியூஸாக டெலிபரேட்டாக குக் பண்ணாமல் இருக்கிறாங்க, ஹராஸ் பண்ணுறாங்க ஹஸ்பண்ட் அதை வச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து குரூயல்ட்டியாக எடுத்துக்கும். அதே சமயம் நானும் சமைக்க மாட்டேன், வெளியில் இருந்து வரவங்களும் சமைக்கக்கூடாதுன்னு ஹஸ்பண்டை வந்து டார்ச்சர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதையும் குரூயல்ட்டியாக எடுத்துக்கும். அதை பேஸ் பண்ணி தாராளமாக கணவர் வந்து விவாகரத்து வாங்கி கொள்ள முடியும்.